Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருகருப்பறியலூர். ரா இறைவர் வந்து குற்றம் பொறுத்த நாதேஸ்வரர், இறைவி கோல்வளைய அம்மன். அதாவது திருஞான சம்பந்த பெருமான் திருக்கருப்பு திருக்கருப்பறியலூரில் இறைவனின் குற்றம் பொறுத்தன்மையும் நாணத்தையும் போற்றி பாடிய ஸ்தலம் இத்திருப்பதிகம். இத்திருப்பதிகத்தை பாராயணம் செய்தால் கல்வி கேள்விகள் சிறக்கும் என்பது திண்ணம். கல்வியில வந்து சிறந்து விளங்கவும் முதலிடம் பெற ஓத வேண்டிய முக்கியமான ஒரு பதிகம். சுற்றமோடு பற்று அவை துயக்க அறு அறுத்து குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள் மற்ற அவரை வானவர் தன் வான் உலகம் ஏற்ற கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே. வண்டு அனைசை கொன்றையது வார் சடைகள் மேலே கொண்டு அனைசை கோலம் அது கோல் அரவினோடும் விண்டு அனைசை மும்மதிலும் வீத்தர ஓர் அம்பால் கண்டவன் இருப்பது கருப்பறியலூரே. வேதமோடு வேதியர்கள் வேள்வி முதலாக போதினோடு போது மலர் கொண்டு புனைகின்ற நாதன் என நன்னிரு முன் ஆடு குடை தாழும் காதவன் இருப்பது கருப்பறியலூரே. மடம்படு மலைக்கு இறைவன் மங்கை ஒரு பங்கன் உடம்பினை விட கருதி நின்ற மறையோனை தொடர்ந்து அணவு காலன் உயிர்கால ஒரு காலால் கடந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. ஒருத்தி உமையோடும் ஒரு பாகம் அது ஆய நிறுத்தன் அவன் நீதி அவன் நித்தன் நெறியாய விருத்தன் அவன் வேதம் என அங்கம் அவை ஓதும் கருத்தவன் இருப்பது கருப்பறியலூரே. விண்ணவர்கள் வெற்பு அரசு பெற்ற மகள் மெய்த்தேன் பன்னமரும் மென்மொழியாலை அணைவிப்பான் எண்ணிவரு காமன் உடல் வேவ எரிகாலும் கண்ணவன் இருப்பது கருப்பறியலூரே. ஆதி அடியை பணிய அப்போடு மலர்சேர் ஜோதி ஒளி நண்பகை வளர்க்குவடுப்புக்கு தீது செய்ய வந்து அணையும் அந்தகன் அரங்க காதினன் இருப்பது கருப்பறியலூரே. வாய்ந்த புகழ் விண்ணவரும் மன்னவரும் அஞ்ச பாய்ந்த அமர செய்யும் தொழி இலங்கை நகர் வேந்தற்கு ஏய்த்தம் புய அத்தனையும் இற்று விழமேல் நாள் காய்ந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. பரந்து நிறந்த வருபாய் திரைய கங்கை சுரந்து ஒரு சடைமேல் மீசை உகந்து அவளை வைத்து நிரந்தரம் நிறந்து இருவர் நேடி அறியாமல் கறந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. அற்றம் மறையா அமணர் ஆதுமிலி புத்த சொற்றம் அறியாவர்கள் அறியாதவர்கள் சொன்ன சொலை விட்டு குற்றமறியா பெருமான் குகுக்குடி கோயில் கோயில் கற்றனை இருப்பது கருப்பறியலூரே. நலம் தரு புனல் புகலி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பரியல மேய கடவுள்களை பலம் தரும் தமிழ் கிளவி பத்தும் இவை கற்று வளம் தருபவர்கள் வினைவாடல் எளிதாமே. குற்றம் பொறுத்தமையால் அவர் குற்றம் பொறுத்த நாதேஸ்வரன் அழைக்கப்படுகிறார். இறைவி கோலவளை அம்மன். நம்ம செய்த தவறுகளை மன்னிக்கக்கூடிய சிறந்த தாயுமானவராக பெருமான் இங்கு விளங்குறாரு. கல்வியில சிறந்து விளங்க இந்த பதிகத்தை பாடுறது நலம். நன்றி, வணக்கம்.